அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். Dhinam Oru Kadhai நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். பாரதத்தின் மிகவும் தொன்மையான சாத்திர அறிவியல் களங்களிலே ஜோதிடம் ஒன்றாக கருதப்படுகிறது. வேதங்களுக்குறித்தான ஆறு அங்கங்களிலே ஒன்று ஜோதிடமும். சூரியனை முன்னிறுத்தி அவரை சார்ந்தும் அவரை சூழ இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஏனைய கிரகங்கள் அவற்றின் நிலைப்பாட்டை கணித்து அதனால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள், மாற்றங்கள் ஆகியவற்றை துல்லியமாக கணித்து சொல்லக்கூடிய இந்த மரபிலே பலதரப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்களும் செயலாற்றி வந்திருக்கிறார்கள். அந்த விதத்தில் இங்கே நீண்ட நெடிய வரலாறு வானவியல் சாத்திரத்திற்கென்றொன்று உண்டு. இந்திய பண்பாட்டை கடந்து உலக அளவிலே மிகவும் தொன்மையான சம்பிரதாயங்கள், பண்பாடுகள் எல்லாவற்றிலும் வானவியல் சாத்திரத்திலே அவர்களுக்கொரு ஊக்கமும் ஒரு குறிப்பிட்ட அளவில் அதிலே அவர்கள் செலுத்திய ஆதிக்கமும் கூட நம்மால் பார்க்க முடிகிறது. அதை உற்று உணர்ந்து நூல்களாக்கி கொடுத்திருக்கிறார்கள். அதையும் தாண்டி அறிவியல் கண்டுபிடிப்புகள் மிகவும் பிரபலமாக ஏற்பட்ட காலத்திற்கு முன்பாகவே இங்கே வானவியல் சாத்திரத்தை இன்னும் துரிதமாய் துல்லியமாய் கணக்கிடுவதற்கு தகுதியான கருவிகளையும் வடிவமைத்தார்கள். பூமியிலிருந்து கொண்டு சூரியனின் வட்ட அளவு என்ன, பூமி பந்தின் வட்டம் என்ன, இது எத்தனை அங்குலத்தில் சாய்ந்திருக்கிறது என்பன போன்ற கணக்குகளை எல்லாம் மிகவும் துல்லியமாகவே வரையறை செய்தார்கள். வானவியல் சாத்திரத்தை அறிந்து கொள்வதற்கு பல நூற்றாண்டுகளாக அவர்கள் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய மாற்றங்களை உற்று நோக்கி பதிவு செய்து அது ஒருவித சுழற்சி முறையிலே இருப்பதை கண்டடைந்து அந்த சுழற்சிக்கு தகுதியாய் காலமாற்றமும் அவ்வப்போது ஏற்படுவதை அறிந்து கொண்டு செயலாற்றியதுதான் இதற்கு காரணமாய் அமைந்திருக்க முடியும். இத்தனை தூரத்திற்கு பல நூற்றாண்டுகள் அவர்கள் தொடர்ந்து செய்து வந்த ஆய்வின் வழியே ஏற்பட்ட வானவியல் சாத்திரத்தின் சிறப்பை பல நூற்றாண்டுகள் தொடர்ந்து இங்கே அது பாரம்பரிய முறையில் தலைமுறை தலைமுறையினராக பாதுகாத்து அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. இந்த விதத்தில் இந்தியாவின் பாரம்பரிய வானவியல் சாத்திர தெளிவு அறிவின் வெளிப்பாடாய் பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டிலே பாரத தேசத்தின் பல முக்கிய நகரங்களிலும் ஏற்படுத்தப்பட்ட வானவியல் ஆய்வுக்கூடங்கள் குறித்துத்தான் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்க்கவிருக்கிறோம். ஜந்தர் மந்தர் என்று அழைக்கப்படும் ஒரு சுற்றுலா தளம். புதுடெல்லிக்கு சுற்றுலா சென்றவர்கள் அத்தனை பேரும் மறக்காமல் நிச்சயம் போய் பார்க்கக்கூடிய ஒரு இடம். புதுடெல்லியில் ஒரு நாள் தங்கியிருக்கிறேன், எங்கெங்கெல்லாம் செல்லலாம் என்று கேட்டால் நிச்சயமாக ஜந்தர் மந்தரை தவிர்த்து உங்களுடைய சுற்றுலா அமையாது. அந்த அளவிற்கு முக்கியமான இந்த இடத்திற்கு வரலாற்று பின்புலம் என்ன?
பதினேழாம் நூற்றாண்டில் ராஜஸ்தானை ஆட்சி செய்து வந்த பாரம்பரியமான க்ஷத்ரிய குலத்திலே பிறந்தவர் மகாராஜா இரண்டாம் ஜெய்சிங். அவருக்கு இருந்த பல்வேறு அறிவு திறன்களிலே தளங்களிலே அவருடைய ஆர்வத் தளங்களிலே ஒன்று வானவியல் சாத்திரம். அவர் அதற்காக அறிஞர் பெருமக்களை கூட்டி சபை நடத்தி அவர்களோடு விவாதங்களிலெல்லாம் ஈடுபட்டிருக்கிறார். காலையில் உதிக்கும் சூரியன் ஒரு ஆண்டின் வெவ்வேறு காலங்களிலே நகர்ந்து கொண்டே வடக்கே இருந்து தெற்கும் தெற்கே இருந்து வடக்குமாய் பூமிப்பந்தின் சுழற்சிக்கு தகுதியாய் மாறி மாறி நம் பேரிலே ஆதிக்கம் செலுத்தக்கூடியதையும், மாலை பொழுதில் உதிக்கக்கூடிய சந்திரன் அதுவும் ஒவ்வொரு மாதமும் பதினைந்து நாட்கள் வளர்ந்தும் தேய்ந்துமாய் மாறி வரக்கூடிய அமைப்பையும் துல்லியமாய் கணித்து அதன் மூலமாக இங்கே நாட்காட்டி அமைப்பு, அது நம் பேரிலே ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் ஆகியவற்றை கணித்து வைத்திருக்கும் பஞ்சாங்க முறை குறித்தெல்லாம் நிறைய விவாதங்கள் செய்திருக்கிறார்கள். அந்த விதத்தில் பெரும் அறிஞர்களினுடைய சபையை கூட்டி அங்கே வாத விவாதங்களெல்லாம் நடத்தியவர்தான் இந்த மகாராஜா ஜெய்சிங். அவருடைய ஆர்வத்தின் வெளிப்பாடாக ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டெல்லி நகரில், புதுடெல்லி நகரில் மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட ஒரு இடத்திலே இந்த வானவியல் சாத்திரங்கள் குறித்ததாய் ஒரு ஆய்வுக்கூடம் அமைக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டார். அதற்காக வேண்டி பல்வேறு இயந்திரங்களையும் வடிவமைக்கத் தொடங்கினார். இயந்திரங்கள் எல்லாம் துல்லியமான கணக்கை தர வேண்டும் என்றால் அதன் வடிவமைப்பு எந்த குறையும் இல்லாமல் மிகவும் துல்லியமாய் இருக்க வேண்டும். அதற்காக வேண்டி பல்வேறு இயந்திரங்களை வடிவமைப்பதற்கு தாமே முனைந்தார். ஒரு தேசத்தின் அரசர் இப்படி ஒரு செயலிலே தாமே ஈடுபடுகிறார் என்றால் அந்த துறையிலே அவருக்கு இருந்த ஆர்வம் எத்தகையது என்பதை நாம் ஒருவாறு யூகித்து தெளியலாம். அத்தனை தூரத்திற்கு அவருக்கு வானவியல் சாத்திரத்திலே ஆர்வமும் தெளிவும் இருந்திருக்கிறது. டெல்லியிலிருந்து கொண்டு சூரியனுக்கும் பூமிப்பந்திற்கும் இடையே இருக்கக்கூடிய தூரம், பூமிப்பந்து சாய்ந்திருக்கிறதல்லவா, அது சாய்ந்திருக்கக்கூடிய ரேகைகள் என்ன வேறுபாட்டில் சாய்ந்திருக்கின்றன, இதனால் ஒரு வருடத்தின் ஆறாறு மாத பிரிப்பிலே வெயில் அதிகமாகவும் குறைவாகவும் உணரக்கூடிய வெப்பம் மற்றும் குளிர்ச்சி மாதங்கள் எப்படி கணக்கிடப்படுகின்றன, எந்த நாளிலிருந்து வெப்பமாற்றம் தொடங்கும், எந்த வாரங்கள் சரியாக துல்லியமாக வெப்பம் அதிகரிக்கும் என்பன போன்ற கணக்குகளை செய்வதற்கென்றே பல்வேறு இயந்திரங்களை வடிவமைத்தார். அந்த இயந்திரங்களுக்கு ராமயந்திரம், சஹஸ்தான யந்திரம், கபால யந்திரம் என்றெல்லாம் பழைய சம்பிரதாயப்படியே பெயர்கள் சூட்டினார். உதாரணத்திற்கு ராமயந்திரம் என்பது ஒரு இரண்டு உருளைகள் போல் கட்டப்பட்டிருக்கக்கூடிய உயர்ந்த கட்டடம். அந்த கட்டடத்திற்கு நடுவே கட்டப்பட்டிருக்கும் பாலம், அதன் நிழல் கீழே விழும்போது ஒவ்வொரு நாளும் சரியாக மதியான வேளையில் பன்னெண்டு மணி அளவில் அதன் நிழல் எந்த பகுதியில் எப்படி விழுகிறது என்பதை கணக்கில் கொண்டால் அப்போது சூரியனிடமிருந்து நாம் எத்தனை ரேகைகள் தவறி, அதாவது சாய்ந்திருக்கிறோம் என்பதை கண்டுபிடித்து விடலாம்.
பூமிப்பந்து எப்போதும் சுழன்று கொண்டே இருக்கிறது. அது சுழலக்கூடிய அந்த சாய்வு தன்மையை கற்பனையான நடுவில் இருக்கக்கூடிய ஒரு கம்பியோடு சேர்ந்து தொடர்பு படுத்தி இத்தனை ரேகைகள் அது சாய்ந்திருக்கிறது என்று யூகித்துக் கொள்ளுகிறோம். இந்த சாய்மானம் வருடம் முழுவதும் ஒரு சுழற்சியாக வரும்போது வெவ்வேறு நாட்டின் பேரிலும் வெவ்வேறு அளவில் வெப்பத்தாக்கத்தை ஏற்படுத்தும். உதாரணத்திற்கு பெரும்பாலும் இந்திய நாட்டிலே ஏப்ரல் முதல் ஜூன் மாதம் வரையிலும் ஆங்கில நாட்காட்டியில் இந்த மூன்று மாதங்கள் வெப்பம் அதிகமாயிருப்பதை பார்க்கிறோம். நம்முடைய அந்த சாய்மானம், பூமியின் சாய்மானம் சற்றே சுழன்ற பிறகு நமக்கு அடுத்திருக்கக்கூடிய நாடுகள், அதாவது வரைபடத்திலே மேலே மேற்கே இருக்கக்கூடிய நாடுகளில் குறிப்பாக ஐரோப்பா, இங்கிலாந்து போன்ற நாடுகளிலே ஜூலை மாதத்திற்கு பிறகு அடுத்த ஓரிரு மாதங்கள் வெப்பம் அதிகமாயிருக்கும்படியான ஒரு சூழ்நிலை உண்டு. இதையும் கடந்து பூமிப்பந்து அடுத்த சில மாதங்கள் சுழன்ற பிறகு அமெரிக்காவின் வடக்கு மற்றும் நடுப்பகுதிகளிலே வெப்ப மிகுதி இருக்கும். இந்த தெளிவை அறிந்து கொள்வதற்கு வரைபடமாக இரண்டு பரிணாமத்திலும் உலக உருண்டையாக முப்பரிணாமத்திலும் வைத்து அது சாய்ந்திருப்பதாலே உலகின் வெவ்வேறு பகுதிகளில் ஒரு சுழற்சி முறையிலே வெப்பம் ஏற்படும் என்ற அந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இரண்டு உருளையான பெரிய மண்டபங்கள், கட்டிடங்கள் கட்டி அதற்கு நடுவே ஒரு பாலம் போல் அமைத்து அந்த பாலத்தின் நிழல் விழுவதை வைத்து இந்த ரேகை வேறுபாடு ஒவ்வொரு மாதமும் எப்படி கூடிக்கொண்டும் குறைந்து கொண்டும் சுழற்சி முறையிலே ஏற்படுகிறது என்பதை தெளிவுபடுத்துகிறார். நினைத்து பாருங்கள், இப்போது நாம் எல்லாவற்றிற்கும் எண்கணித முறையிலே, அதாவது டிஜிட்டல் என்று அழைக்கப்படும் மிகவும் துல்லியமான கணக்கீட்டு முறையை பயன்படுத்துகிறோம். இற்றைக்கும் சற்றேறக்குறைய மூன்று நூற்றாண்டுகளுக்கு முன்பாக இப்படி கட்டப்படும் கட்டுமானங்களை வைத்தும் நிழல் பூமியிலே விழுவதை வைத்தும் திசை, நேரம் அதையெல்லாம் மிக துல்லியமாக கணிப்பதற்கென்று இயந்திரங்களை வடிவமைத்திருக்கிறார். தில்லியிலே இவர் ஆயிரத்தி எழுநூத்தி இருபதுகளிலே வடிவமைத்த இந்த ஜந்தர் மந்தர் என்ற பகுதி மிகவும் பிரபலமடைந்தது. ஆர்வத்தினாலே மக்கள் அதிகமாய் வந்து அதை பார்வையிடுவதும், அறிஞர் பெருமக்கள் அந்தந்த ஆண்டு நடைபெறக்கூடிய இதுபோன்ற வானவியல் சாத்திரம் குறித்த அரங்குகளை, கருத்தரங்கங்களை நடத்துவதற்கும் அந்த இடத்தை பயன்படுத்தினார்கள். ஆயினும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளிலே நடந்த சுதந்திர போராட்டம் குறித்த புரட்சிகளாலே ஜந்தர் மந்தர் பகுதி பெரும்பான்மை அழிந்துபட்டு போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு மீண்டும் அதனுடைய முக்கியத்துவம் கருத்தில் கொண்டு அது புனரமைக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூத்தி இருபதுகளிலிருந்து முப்பதுகளுக்குள்ளாக இந்த ஜந்தர் மந்தர் என்று அழைக்கப்படும் அந்த அமைப்பை இன்னும் பிரபல்யப்படுத்தவும் இன்னும் அதிகமான ஆய்வுக்கூடங்கள் ஏற்படுத்தவும் ஆர்வம் காட்டினார் திரு மகாராஜா ஜெய்சிங் அவர்கள். அதனால் புதுடெல்லியை தொடர்ந்து தாம் பிறந்த ஜெய்ப்பூரிலும் இந்தியாவின் நடுப்புள்ளியாக, மத்திய புள்ளியாக கருதப்படும் உஜ்ஜைன் நகரத்திலும் மதுரா மற்றும் வாரணாசி ஆகிய ஊர்களிலும் கூட ஜந்தர் மந்தர் என்ற இந்த காட்சி அமைப்புகள் கட்டப்பட்டன.
இப்போது இந்தியாவில் ஐந்து இடங்களிலும் மிக பிரபலமாக இயங்கி வரக்கூடிய இந்த ஜந்தர் மந்தர் என்ற இடங்களில் இதே போலே ஒவ்வொன்றிலும் பத்து முதல் பதிமூன்று கருவிகள் கட்டிடங்களாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொன்றிலும் மிக துல்லியமாக குறிக்கப்பட்டிருக்கக்கூடிய கருவிகளைக் கொண்டு நாள்தோறும் ஆய்வுகள் மேற்கொண்டு இது வெப்பநிலை மாற்றம் முதலிய பல்வேறு இன்றைய காலச் சூழலில் நிறைய பேசுப்பொருளாய் இருக்கக்கூடிய விஷயங்களையும் நாம் ஆய்வின் மூலம் அறிந்து கொள்ள உதவுகிறது. கருவிகள் வடிவமைப்பு என்பதே தனியே ஒரு ஆய்விற்குரிய பொறியியல் துறை. அந்த துறைக்கு அடிப்படையாக சில கருவிகளெல்லாம் தேவை. அவற்றை வடிவமைத்து அதை கொண்டு இன்னும் துல்லியமாக நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இன்றைய கால சூழலிலே கருவிகளை நாம் இயந்திரங்களாக வடிவமைக்கிறோம். ஆனால் ஒரு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வெறும் செங்கலும் சுண்ணாம்பும் கொண்டு அந்த கட்டிடத்தின் நிழல் விழும் நிலையிலே அதிலே இருக்கக்கூடிய துளைகளில் சூரிய ஒளி பாய்ந்து அதன் இரண்டிரண்டு சூரிய ஒளிக்கு நடுவே இருக்கக்கூடிய இடைவெளி எத்தனை என்பதையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் பல்வேறு முக்கிய முடிவுகளுக்கும் வந்திருக்கிறார்கள். பொழுதுபோக்கு அம்சமாக இன்று மாறிப்போனாலும் ஜந்தர் மந்தர் மிக முக்கியமான ஒரு ஆய்வு தளத்தின் அடுத்த மைல்கல்லாக பதினெட்டாம் நூற்றாண்டில் இருந்திருக்க வேண்டும். சாதாரணமாக வானவியல் சாத்திரம் முதலியவற்றையெல்லாம் பேசும்போது தொலைநோக்கிகள், தூர நோக்கிகளையெல்லாம் வடிவமைத்த மேலை நாட்டினரை நாம் அதிகம் கொண்டாடுகிறோம். ஆனால் அத்தனை தூரத்திற்கு இயந்திர வசதிகள், வடிவமைப்பதற்கு தகுதியான பொருட்கள், பொறியியல் வல்லுநர்கள் ஆகியவர்கள் இல்லாதிருந்தாலும் கட்டுமானத்துறையை மட்டுமே வைத்துக்கொண்டு அதன் மூலமாக இவ்வளவு துல்லியமாய் பல்வேறு கணக்குகளையும் இடத்தகுதியாய் கருவிகளை, இயந்திரங்களை வடிவமைத்த ஜந்தர் மந்தர் இந்தியாவின் வானவியல் சாத்திரத்துறையின் முக்கிய கண்டுபிடிப்பு, பெருமைக்குரிய மைல்கல்லாக நாம் நிச்சயம் கொள்ளலாம். இன்றும் கூட அவை பயன்படுத்தக்கூடிய அளவிலே இருப்பது அதனுடைய சிறப்பம்சம். மத்திய சர்க்கார் ஆங்காங்கே இதற்கென்று தனியே நிதி ஒதுக்கி அதை பாதுகாத்து வருகிறார்கள். அங்கே செல்லக்கூடிய மக்கள் அந்த ஆய்வுகளிலே நேரடியாக தாங்களே ஈடுபட்டு அந்த கணக்கு வழக்கை தாமே தீர்த்து எத்தனை தூரத்திற்கு இது சரியாக இருக்கிறது என்பதை பார்த்து மனமகிழக்கூடிய ஒரு சூழலை ஜந்தர் மந்தர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. பள்ளிச்சிறார்களுக்கு எளிமையாக போய் ஒரு இத்தனை பெரிய கருவியை இயக்கி அந்த கருவியின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய விடைகள் நம்மால் நினைத்துக்கூட பார்க்க முடியாத கடினமான கணக்கின் மூலம் வரும் விடைகள் என்பதை நினைக்கும் போது இது போன்ற கண்டுபிடிப்புகளில் நாமும் ஈடுபட வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தை பிஞ்சு மனதிலே இது போன்ற இடங்கள் விதைக்கின்றன. அந்த விதத்தில் ஜந்தர் மந்தர் மக்களுக்கு பொழுதுபோக்கு அம்சம் என்பதையும் கடந்து சிறார்களுக்கு குறிப்பாக அறிவியல் துறையிலே ஒரு நாட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அம்சமாய் இருக்கிறது.
மகாராஜா ஜெய்சிங் அவர்கள் இந்த துறையிலே கொண்டிருந்த ஆர்வத்தின் வெளிப்பாடாக அந்த துறை வல்லுநர்கள் பலரையும் கலந்து ஆலோசித்து, ஒவ்வொரு துறைக்கும் தனித்தனியே இருந்த வல்லுநர்களை கலந்து ஆலோசித்து இது போன்ற இயந்திர சாலையொன்றை ஏற்படுத்தி இருக்கிறார். ஒவ்வொரு கட்டிடமும் சூரியனோடும் சந்திரனோடும் ஏனைய கிரகங்களோடும் நமக்கிருக்கக்கூடிய தொடர்பை தூரத்தின் வழியாகவும் நேரத்தின் வழியாகவும் காட்டிக் கொடுக்கின்றன. இப்படி முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வானவியல் தளமாக, ஆய்வுக்கூடமாக இந்தியாவின் பல நகரங்களிலும் இருக்கக்கூடிய ஜந்தர் மந்தர் குறித்தும் அதன் வரலாற்று பின்புலம் குறித்தும் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.